நாங்க பார்த்துட்டு இருப்போம். அப்படின்னு தக்குவா இல்ல. நீங்க சாதாரணமா மொபைல் போன்ல ஸ்டேட்டஸ்ல நாளைக்கு என்னைக்கும் வரக்கூடிய சினிமா என்னைக்கு வச்சிருப்பாரு. இவர் சினிமா போறதையும் இதனால பல பேர் விடுறதுக்கும் இவர் காரணமா இருப்பார். இவர் சினிமாக்கே போகலனா கூட மாஷா அல்லாஹ் ரூம்ல உட்கார்ந்துகிட்டு சவுதி அரேபியாலயோ கத்தார்லயோ துபாயிலயோ உட்கார்ந்துகிட்டு நல்ல முறையில தீமையை சம்பாதிப்பார். மூவிக்கு ரிவ்யூ சொல்றதுக்குன்னே இன்னைக்கு வந்து வீட்டுல உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க நான் கேள்விப்பட்டேன், மூவிக்கு ரிவ்யூ சொல்றாங்க. எப்படி எல்லா மூவியும் பார்த்துட்டு ரிவ்யூ எழுதுறாரு. எங்க உனக்கு நேரம் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல எழுதுறது. எழுதுறாங்க. இந்த மூவியை நான் பார்த்தேன், இந்த மூவியில் இது ஒரு சிறப்பான இடம், இந்த இடத்தில் சமூகத்தை சிறப்பாக பேசியிருக்கிறார், இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேசியிருக்கலாம், இந்த இடத்தில் முஸ்லிம்களை கொஞ்சம் பேசியிருக்கலாம், இவர் தவறு செய்து விட்டார், அந்த இது இந்த இது. சுப்ஹானல்லாஹ், டைரக்டருக்கே ஐடியா கொடுக்கிறது. இனிமே கவலைப்படாதீங்க, அடுத்த இதுல எடுப்போம். வாழைன்னு ஒரு படம் வந்துச்சான், அதை பத்தி எழுதியிருக்கிறாங்க. ஒரு முஸ்லிம் தலைவர் எழுதுறாரு. அல்லாஹ் ஹிதாயத்து கொடுக்கட்டும். ஒரு முஸ்லிம் தலைவர் எழுதுறாரு, வாழை என்கின்ற திரைப்படத்தில் இந்த இயக்குனர் அவர்கள் முஸ்லிம்களுடைய பங்கு இந்த கலவரத்தில் என்ன என்பதை சொல்லி இருந்தால் மகிழ்வாக இருந்திருப்போம், சந்தோஷமாக. இவன் ஏன் சொல்லணுங்கிறனா இல்ல, ஏன் அந்த திரைப்படத்தை பாக்குறதுக்கு இவ்வளவு நீங்க உத்துவதம் கொடுக்குறீங்க? எழுதுறாரு, வாழை போன்ற திரைப்படத்தை எடுத்த இயக்குனர்கள் அந்த சமூக